நீங்கள் தினமும் மொபைல் பயன்படுத்துகிறீர்களா? ஏழு நாட்கள் மொபைல் ஃபோன் இல்லாமல் இருந்தால் உங்கள் மனம், நேரம், வாழ்க்கை எப்படி மாறும் என்பதை காணலாம். வணக்கம் நண்பர்களே, நான் வேல், UpWithVel சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நாம் ஏழு நாள் மொபைல் ஃபோன் இல்லாத சவால் செய்யப் போகிறோம். மொபைல் ஃபோன் பயனுள்ளதாக இருக்கலாம், ஆனால் அதில் அடிமையாகிவிட்டோம். இந்த சவால் உங்கள் மன அமைதி, கவனம் மற்றும் நேர மேலாண்மை மேம்பட உதவும். ஏழு நாள் மொபைல் ஃப்ரீஸ் சேலஞ்ச். நாள் ஒன்று, யூசேஜ் கவனம். இன்று உங்கள் மொபைல் ஃபோன் பயன்பாட்டை கவனித்துக் கொள்ளுங்கள். எவ்வளவு நேரம் செலவழிக்கிறீர்கள்? எந்த ஆப்புகள் அதிக நேரம் பிடிக்கின்றன என்பதை கவனியுங்கள். கவனிப்பு தான் மாற்றத்தின் முதல் படி. நாள் இரண்டு, நோட்டிஃபிகேஷன் செட்டிங்ஸ். அத்தியாவசியமற்ற நோட்டிஃபிகேஷன்களை அணைத்திடுங்கள். வேலை மற்றும் படிப்பு சம்பந்தமான குரூப்ஸ் தவிர மற்ற வாட்ஸ்அப் குரூப்ஸுகளில் இருந்து எக்ஸிட் செய்ய வேண்டும். பாசிட்டிவ் ஆக்ஷன்ஸ் இங்கிருந்து ஆரம்பமாகும். நாள் மூன்று, காலை நேரம் மொபைல் ஃபோன் இல்லாமல். காலை எழுந்ததும் ஒரு மணி நேரம் மொபைல் ஃபோன் பயன்படுத்தாமல் இருக்க முயற்சிக்கவும். மூணு, அந்த நேரத்தை சுவாசம், நன்றி உணர்வு, சுய பார்வை ஆகியவற்றுக்கு பயன்படுத்துங்கள். காலை பாசிட்டிவ் சக்தி முழு நாள் பயனுள்ள நாளாக மாற்றுகிறது. நாள் நான்கு, delete apps, YouTube, Instagram, games மற்றும் நேரத்தை வீணாக்கும் செயலிகளை நீக்கவும். உங்கள் நேரம் மதிப்புடையது. குறைந்த கவனச்சிதறல் அதிக தெளிவு உண்டாகும். நாள் ஐந்து, alternate habits. Mobile phone use மாற்றாக நடைபயிற்சி, வாசிப்பு, தியானம், குடும்ப நேரம், உண்மையான அமைதி மற்றும் தொடர்பை பெறலாம். நாள் ஆறு, சைலண்ட் டைம். ஒரு மணி நேரம் மொபைல் யூஸ் பண்ணாமல் அமைதியாக இருக்கவும். மௌனம் மற்றும் சுய பரிசீலனை ஆழமான மன அமைதியை உண்டாக்கும். நாள் ஏழு, தாட்ஸ் அண்ட் ஷேர். ஏழு நாட்கள் முடிந்ததும் மனத்தெளிவு, தூக்கம், கவனம் ஆகியவற்றை கவனிக்கவும். உங்கள் அனுபவத்தை கருத்துகளில் பகிருங்கள். நல்ல அறிவு நல்ல மாற்றம் உண்டாக்கும். மொபைல் ஃபோன் உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தக்கூடாது. நீங்கள்தான் மொபைல் ஃபோனை கட்டுப்பாடுடன் வைத்திருக்க வேண்டும். இந்த சவால் உதவியிருந்தால் பிடித்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.